போது குண்டூசி போதுமா இல்லையா? Thowheedhங்கிறது குண்டூசி, சிறுக்குங்கிறது பலூன் கொண்டு வா. சிறுக்குங்கிறது பிதத்துங்கிறது வழிகேடுங்கிறது அது எண்ணிக்கை அதிகமா இருக்கலாம். அல்லாஹ் சொல்றான், வலவ் அஜபக கஸ்ரத்துல் Hadhees, ஹபீஸ் அதிகமாக இருப்பது கெட்டது, தீய சக்திகள் அதிகமாக இருப்பது உன்னை கவர்ந்து விட வேண்டாம். லா யஸ்தவில் ஹஸனத்து வல செய்யா, நல்லதும் கெட்டதும் ஒரு காலம் சமமாகாது. அல்லாஹ் சொல்றான்ல, கெட்டது அதிகமா இருக்கலாம், நிக்காது. போர்ஸுக்கு முன்னாடி, ஏகத்துவத்தினுடைய அந்த வீரியத்துக்கு முன்னாடி, அதனுடைய சக்திக்கு முன்னாடி, அபாபிலுக்கு முன்னாடி அந்த யானைகள்லாம் ஒண்ணும் இல்லாம போயிரும். வரலாறு அப்பதான் சொல்லுகிறது. வரலாறை படித்து பார்த்தீர்களே ஆனால் 313 இருந்த வீரியம் 1000 இருக்கல. பத்ரும் ஒரு அது ஒரு விதமான அபாபில் தான், அது ஒரு ஃபீல் தான், அது ஒரு அபாபில் பறவை சம்பவம் மாதிரி உள்ளதுதான். ஒண்ணும் இல்ல, உடஞ்ச வாழ் கத்தி இல்ல, என்ன இருந்துச்சு? வீரியம் இருந்துச்சு. என் கொள்கை, இதுல வளைய மாட்டேன், இதுல சமரசம் செய்ய மாட்டேன், இதுக்காக உசுரையும் கொடுப்பேன், வேண்டாம். அதுல பாடம் நல்லா சொல்றோம். ஃபீலும் அபாபிலும் அவ்வளவு பெரிய சம்பவத்தை எல்லாம் வச்சுக்கிறோம். எந்த ஒரு கட்டத்திலும் இதுல தடுமாறு நம்பரை பார்த்து ஆசைப்பட்டீங்க, அதிகமா இருக்குன்னு போனீங்க, அது அபாபிலுடைய கதி எல்லாம் ஏற்படுத்துவான், ஃபீலுடைய கதி தான் ஏற்படும். அதுக்கு தான் அதை சிந்திக்கணும்ல. வெறுமனே சயின்ஸ் அதை சிந்திக்கிற மட்டும் போதுமா? என்ன இல்லை நான் சொல்றேன், அது யானைப்படை, இது அபாபில், ரெண்டுக்கு டிஃபரெண்ட் என்ன? சைஸ் பெருசு, சரக்கு இல்ல, கூலா போச்சு. சைஸ் பெருசா இருக்கலாம், நம்பர் பெருசா இருக்கலாம், முக்கியமா கொள்கை உறுதி கொண்டவர்களா இருந்தால் அடுக்கி நிற்பார்கள், ஒதுக்கி நிற்பார்கள், ஜெயிலுக்கு நிற்பார்கள், தியாகத்துக்கு நிற்பார்கள், சாவதற்கு வந்து நிற்பார்கள். கொள்கையில நம்பிக்கையற்ற கூட்டத்தினர் சொகுசாக இருக்கும் பொழுது நிற்பார்கள், சிக்கல் வரும் பொழுது நெல்லிக்காய் மூட்டைகளாக சிதறி விடுவார்கள். துண்டை காணா துணியை காணாமாங்கள், அது நடக்கும். அந்த பாடம் இருக்கு சூரத்துல் ஃபீல்ல. அந்த ஒரு பாடத்தையும் எல்லாம் என்ன செய்யறான், நமக்கு சொல்லித்தரான். அப்ப பார்சல் அலைஹிம் தைரன் அபாபீல், அது ஒரு பாடம். இன்னொரு பாடம் இருக்கிறது. என்ன பாடம்? நம்ம ஊர்ல பள்ளிவாசல்ல வேணா இடிக்க வந்து விட்டான், இடிக்க வந்தவன் அபாபில் பறவை வரும், பார்த்துட்டு இருக்க கூடாது அப்படி வைக்கிறாங்க. பள்ளிவாசல் இடிக்க வந்தா என்ன செய்யும்? பள்ளிவாசல் இடிக்க வந்துட்டான்ல, அபாபில் பறவை வந்து என்ன செய்யும்? நல்லா அடிக்கிறோம். அப்ப பாருங்க, இப்ப அபாபில் வரப்போகுது. வராது, அபாபில் வராது. உலகத்தில் உள்ள எந்த ஆலயத்தை எவன் தகர்க்க வந்தாலும் அதை நீதான் காப்பாற்ற வேண்டுமே தவிர, இதில் ஈலாபி குறைஷின் குறைஷிக்காக வேண்டி கொடுத்த ஒரு கண்ணியம். அதுக்கு தான் அடுத்த வருஷம் ஆப்பு வைக்கிறான்ல, டேய் உலகத்துக்கெல்லாம் இல்லடா இது, ஓம் பள்ளி நீ தான் காப்பாத்தனு. அது ஹரமன் ஆமினன், அது அபய பூமி, அலம் நுமக்கின் லஹும் ஹரமன் ஆமினா, அபய பூமியை அவர்களுக்கு நம்ம அமைத்து தரவில்லையா? யுத்தகத்தஃபுன் நாசு மின் ஹவுலிஹி, அதை சுத்தி உள்ள மக்கள் எல்லாம் அஞ்சி பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்கள் மாத்திரம் அச்சமற்று வாழக்கூடிய பூமியை நம்ம ஆக்கி தரலையான்னு கேட்கிறான். அந்த பள்ளிக்கு அவன் கேரண்டி தருகிறான். அந்த பள்ளி வாசலுக்கு கையை எவனும் வைக்கல. எவன் வச்சானா இது வரைக்கும்? எவனாவது அந்த ஆலயத்தை கைப்பற்றிய வரலாறு உண்டா? வரலாறு உண்டு. முஸ்லீமுக்கு எதிராக முஸ்லீம் போய் கைப்பற்றின வரலாறு உண்டு. ஒரு முஸ்லீம் ஆட்சியில் இருப்பான், அகாபா ஆட்சி பண்ணிட்டு இருப்பான். இன்னொரு முஸ்லீம் படையெடுத்து போய் என்ன செய்வான்? அவனை காப்பாத்தி இவன் உட்கார்ந்துருவான். அந்த வரலாறு தான் உண்டே தவிர அமெரிக்க ரஷ்ய வல்லூர்கள் மாதிரி போய் பிடிச்ச வரலாறு உண்டா? கிடையாது. அந்த ஆலயத்தை சிதைத்த வரலாறு கிடையாது, கை வச்ச வரலாறு கிடையாது. ஆனால் அந்த அழிப்பதற்கு அளவுக்கு வெறி கொண்டு அலைந்த காலம் இருந்தது. இன்னைக்கெல்லாம் அப்படி வெறி கிடையாது. அந்த ஆலயத்தை அழிப்பதற்காக வெறி பிடித்து எல்லா சக்திகளும் சேர்ந்து திரண்டு நம்ம ரொம்ப மைனா இருந்த காலத்துல, அப்படிப்பட்ட காலகட்டத்திலே கூட அதை அழிக்க முடியல. அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான், அதை காப்பாத்தினா அது என்ன காரணம்? அது அதுக்கே உள்ள சிறப்பு, அதுக்கே உள்ள தனிச்சிறப்பு. மற்றதுக்கெல்லாம் நீங்க தான் காப்பாத்தணும். மற்ற ஆலயங்கள் என்ன செய்யணும்? நீங்க தான் காப்பாத்திக்கிறணும். அல்ல அப்படி சொல்லி காட்டுறான். உலா தஃபுல்லாஹின்னா என்ன அலம் தர கைப்ப வச்சுக்கிட்டு இப்படிலாம் கேட்டாங்க. அன்னைக்கு பாபர் மசூதி இடிச்சு விட்டானே, அபாபி பறவை காணாமே, அபாடு போட்டு அடிச்சு போட்டாங்களே, உன் கடமை நீ செய்யல, நீ இல்ல காப்பாத்தணும் போய். உன்னுடைய ஆலயத்தை தகர்க்க வந்தார்களே ஆனால் உன் வீட்டை காப்பாத்துற மாதிரி என்ன செய்யணும்? அதையும் நீ தான் காப்பாத்தணும். எல்லாம் என்ன சொல்றான்? லவ்லா தஃபுல்லாஹின்னா சபாலுஹும் பாலின், சில மனிதர்களை சில மனிதர்களை கொண்டு நாம் தடுத்திருக்காவிட்டால் லஹுத்திமத்து சவாமியோ ஒபியவுன் ஒ சலவாத்துன் ஒ மசாஜிது யுஸ்குரு ஃபீஹா இஸ்முல்லாஹி. கோயில்கள், சர்ச்சுகள், ஆலயங்கள், அல்லாஹ்வுடைய பேர் அதிகம் சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு விடும். மனிதர்களை கொண்டு மனிதர்களை அல்லாஹ் தடுக்காவிட்டால் பள்ளிவாசல் இருக்காது, கோயில் இருக்காது, சர்ச் இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? மஸ்ஜிதுகளை யார் பார்க்கணும்? நீ தான் பார்க்கணும்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். எந்த கேரண்டி அல்லாஹ் தரல. அல்லாஹ் தந்துடுறா கண்டிப்பா அனுப்பியிருப்பான். அல்லாவே சொல்றான், பள்ளிவாசல் நீ தான் காப்பாத்திக்கணும், உன் கோயிலை நீ காப்பாத்திக்க, உன் சர்ச்சை நீங்க காப்பாத்திக்க, உன் பள்ளியை நீ காப்பாத்திக்க. ஒருத்தன் ஒருத்தன் காப்பாத்து அடிச்சு விடுவாங்கிறான். அல்லாவே நமக்கு எந்த பொய்யான வாக்குறுதி தரவில்லை. பள்ளிவாசலா எவனும் ஒண்ணு பண்ண முடியாது, தொட்டு பாக்குறியா? இந்த சவால்லாம் விட முடியாது, தொடலாம், அழிக்கலாம், நீங்க தான் போய் காப்பாற்றணும். அதுக்கு தண்டனை மறுமையில் கிடைக்கும். அது ஒரு விஷயம். பள்ளிவாசல் விளையாடியவர்களுக்கு மறுமையில தான் பனிஷ்மெண்ட் கிடைக்குமே தவிர இந்த உலகத்தில் ஒண்ணு நடக்காது. அப்படி ஒரு மெசேஜ் அதுல இருக்கிறது. அந்த அந்த ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த யானையா, இன்னொரு சம்பவம் இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், அரபுகள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து வருஷத்தை பேசும் பொழுது இதை வச்சுதான் பேசுவாங்க.
வருஷத்தை பேசினா என்ன செய்வாங்க? இப்ப நம்ம எதை வச்சு பேசுறோம்? பொதுவா இன்னைக்கு உலகத்துல என்ன வழக்கமாச்சு? இயேசுநாதரை வச்சு பேசுவாங்க எல்லாரும். கிபி தான். யார் பேசுனாலும் என்ன, கிபி 2004, கிபி 2003, கிபி 2000, கிபி 1900 இப்படி பேசுறோம். கிறிஸ்தவருக்கு பிறகு, இயேசுநாதருக்கு பிறகு 2004 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அவருக்கு முந்தின காலத்தை பேசுறதா இருந்தா என்ன செய்வோம்? இயேசுநாதருக்கு முந்தி அப்படின்னு பேசுவோம். இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரத்து போற வரைக்கும், ஹிஜ்ரத்து என்ன, அவங்க மூத்தாவுற வரைக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தாவுற வரைக்குமே எதை ஆண்டாக எண்ணினார்கள் என்று கேட்டால் இதைத்தான் எண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பிறந்தது 1, யானை ஆண்டு 1, அடுத்த வருஷம் யானை ஆறு 2, அடுத்த வருஷம் யானை ஆண்டு ஆமுல் ஃபீல். வருஷத்துக்கு பேர் என்னது? ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு. அப்ப யானை ஆண்டு என்ற பெயரில் தான் ஆண்டுகளை என்ன செய்வாங்க, எண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப நபியானாங்க என்று வரலாறு பாத்தீங்கன்னா யானை ஆண்டு 40. ரசூலுல்லாஹ் எப்ப ஹிஜ்ரத்து போனாங்கன்னு கேட்டா பிறந்த அந்த வருஷம் தானே, பிறந்த வருஷம் 1 ஃபர்ஸ்ட். அப்ப யானை ஆண்டு தான் அந்த காலத்துல இருந்துச்சு. எப்ப ஹிஜ்ரத்துக்கு போனாங்க? யானை ஆண்டு 53. எப்ப மூத்தா போனாங்க? யானை ஆண்டு 63. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்குமே, அவங்க மூத்தாவுற காலம் வரைக்குமே இந்த யானை ஆண்டு தான் என்னவா இருந்துச்சு, அது வந்து இஸ்லாமிய வரலாறாக இருந்தது. ரசூலுல்லாஹ் மூத்தாவுற வரைக்கும் வேற எதுவுமே வரலாறு ஆகப்படவே இல்லை. யானை ஆண்டத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. பிந்தி வந்தவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, உமர் இல்லாத காலத்துல யானை ஆண்டை தூக்கி போட்டு நம்ம ஹிஜ்ரத்துல வச்சுக்கிறோமே, அவங்க தான் என்ன செய்யறாங்க, 53 வருஷம் கழிச்சு விட்டுறாங்க. நம்ம யானைங்கிறது அது எல்லாத்துக்கும் பொதுவாக உள்ளதுதானே, நம்ம நமக்குன்னு தனியாக வச்சுக்கிறோமே, அது அவங்களும் யானை ஆண்டுங்கிறாங்க, நம்மளும் யானை ஆண்டுங்கிறோம். அவன் அது யானை நம்புறவன் தானே. அது எதிர்த்தவன் இந்த சம்பவத்தை பார்த்த காரணத்தினால யானை ஆண்டுங்கிறது அவனும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்கு மாத்துறதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்க, இதை கொண்டு வந்தோம். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க 53வது வயசு. ரசூலுல்லாஹ்வுடைய 53வது வயசு தான் Islam த்தின் முதல் வருஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய Hadhees களை நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த யானையை பற்றி, இந்த சம்பவத்தை பற்றி ரெண்டே ரெண்டு இடத்துல குறிப்பிடுறாங்க. இந்த Quran ல இதை தவிர Hadhees நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாயிலிருந்து எப்பவாவது இந்த யானையை பத்தி ஏதாவது இந்த சம்பவத்தை பத்தி பேசியிருக்கிறாங்களான்னு கேட்டா ரெண்டு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. என்ன குறிப்பிடுறாங்கன்னு கேட்டா, அவங்க ஒரு பிரயாணத்துல போறாங்க. பிரயாணத்துல போகும்போது அவங்களுடைய பசுவாங்கிற ஒட்டகம் சண்டித்தனம் பண்ணுது, போக மாட்டேங்குது, உட்கார்ந்துருச்சு. விரட்டுறாங்க விரட்டுறாங்க, என்ன செய்ய மாட்டேங்குது, போக மாட்டேங்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஹபிசஹா ஹாபிசுல் ஃபீல், அப்ப யானை படையை தடுத்தவன் வந்து என்ன செஞ்சிட்டான், இதையும் தடுத்து விட்டான், போக முடியாம ஆக்கி விட்டான். இதுதான் அவ வாழ்க்கையில இந்த யானை படையை பத்தி சொன்னது. இது சம்பவம் வரலாறு சொல்லல, யானை படையை பத்தி பேசுனதுன்னு எடுத்துக்கொண்டோமே ஆனால் இது ஒண்ணு பேசியிருக்கிறார்கள். இது எங்க இருக்குன்னா புகாரியில 2734 ஒரு வரி, இந்த ஒரு வார்த்தை, இதை பத்தி அவங்க பேசுனது ஒரு வார்த்தை 2734ல இந்த சம்பவம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கா ஹஜ்ஜில சொல்றாங்க, கடைசி ஹஜ்ஜில வந்து ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில என்ன சொல்றாங்கன்னு